ஒரு ஊருல ஏழை குருவிங்களோட குடும்பம் இருந்துச்சு. அதுல புருஷன், பொண்டாட்டி, பசங்கன்னு எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறதுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. புருஷன் குருவி விறகு வெட்டி சம்பாதிச்சது. பொண்டாட்டி குருவி கூலி வேலை செஞ்சு சம்பாதிச்சுச்சு. வர ஆதாயம் கம்மி, ஆனா செலவு மட்டும் அதிகம். அதனாலேயே ராணி குருவி வேலைக்கு போலான்னு முடிவெடுத்தது. அப்பா, நானும் உங்க கூட விறகு ஒடிக்க வரட்டா? 12வது வரைக்கும் படிச்சுட்டு இப்ப என் கூட விறகு ஒடிக்க வேண்டாமா? வேண்டாடா, வேணும்னா உங்க அம்மா கூட போ. அட, இது நல்லா இருக்கு. ஏங்க, 12வது படிக்கிற பொண்ணு நம்ம கூட வேலைக்கு வர்றது நல்லா இருக்குதாங்க? யாருக்கிட்டயாவது கடனை வாங்கி அவளோட ஃபீஸ் கட்டிட்டா, 12வது படிக்கிறால, அந்த எக்ஸாம் ஃபீஸ கட்டிட்டா 12வது பாஸ் ஆயிடுவால. அவளும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுக்குவால. இங்க பாருங்கம்மா, அப்பா என்ன இவ்ளோ வருஷம் படிக்க வச்சிருக்காரு, இவ்ளோ வருஷம் ஃபீஸ் கட்டியிருக்காருல, கடைசி ஃபீஸ் அவரால கட்ட முடியல, அவ்வளவுதானே. எதுக்காக நான் படிக்கணும்? பரவாயில்ல. போ, அப்பாவ ஒரு வார்த்தை சொல்ல விடுறது இல்ல. அப்பா மேல அவ்ளோ பாசம். சும்மாவா சொன்னாங்க பொட்ட பசங்களுக்கு அப்பா மேலதான் உயிருன்னு? இங்க பாருமா, இருக்கிறதோ இல்லாததோ வீட்லயே பத்திரமா இருமா. நானும் உங்க அம்மாவும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துடுறோம். அப்பா, அதுக்குள்ள எனக்கு கல்யாணமா? அதெல்லாம் ஆகாதுப்பா. நம்ம இருக்கிறதுக்கு ஒரு சொந்தமா ஒரு நல்ல வீடு கட்டணும், அப்புறமா சொந்தமா வியாபாரம் ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம். ஏய், இங்க பாருடி, நம்ம பொண்ணு எப்படி பேசுறான்னு. நம்ம வியாபாரம் பண்ணணுமா, சொந்த வீடு வேணுமா? திங்கிறதுக்கே சரியா சாப்பாடு இல்லையா, இவளுக்கு வியாபாரம் வீடு. ஏமா, நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே நக்கல் அடிச்சுக்கிட்டு பேசுங்க. நீங்க வேணா பாருங்க, நான் வியாபாரத்தை ஆரம்பிக்க தான் போறேன் அப்படின்னு ராணிக்குருவி வீட்டுல இருந்து பறந்து போயிடுச்சு. என்ன வியாபாரம் செய்யறது அப்படின்னு குருவி யோசிச்சுக்கிட்டே பறந்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து ஆத்தங்கரை ஓரத்துக்கு வந்துச்சு. ஆத்தங்கரையை பார்த்த உடனே ஒரு யோசனை வந்தது. அந்த ஆற உத்து பார்த்துச்சு. அது மழை இல்லாம குறைஞ்ச தண்ணியிலேயே இருந்துச்சு. அப்பதான் அதுக்கு ஒரு யோசனை வந்தது. ஆ, இந்த ஆறுல நான் மீன் வளர்த்தா என்ன? ஆமா, நான் எடுத்திருக்கிற முடிவு சரிதான். நான் மீன் வியாபாரத்தை தான் செய்ய போறேன். இந்த ஆறுல கொஞ்சம் மீனை புடிச்சு கொண்டு வந்து விட்டா நல்லா வளர்ந்து வியாபாரம் செய்யலாம். அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் பணத்தை சம்பாதிச்சு கொடுத்து உதவியா இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு பூட்டு போட்டிருந்தது. ஆ, அப்பா விறகு உடைக்கிற வேலைக்கு போயிட்டாரு, அம்மா கூலி வேலைக்கு போயிருப்பாங்க. ஆ, நான் இப்ப அப்பா கிட்ட தான் போகணும் அப்படின்னு குருவி அப்பா கிட்ட போச்சு. காட்டுக்குள்ள போய் அப்பாவை தேடி பார்த்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல அவங்க அப்பா விறக வெட்டிக்கிட்டு இருந்தத குருவி பார்த்துச்சு. சந்தோஷமா அப்பா கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. வீட்லயே பத்திரமா இருக்காம வெளியே எதுக்குமா வந்த? அப்பா அப்பா, இங்க ஒரு ஆறு இருக்குல்ல, அத நான் பார்த்தேன். அதுதான் வெயிலுக்கு எல்லாம் தண்ணியெல்லாம் வத்தி போயிருக்கே. இல்லப்பா, அதுல கொஞ்சம் தண்ணி இருக்கு. அப்பா, நீங்க இப்பவே ஆத்துக்கு போய் அத சுத்தம் பண்ணுங்கப்பா.
ஏமா, நீ நினைக்கிற மாதிரி சாதாரணமான வேலை இல்ல. அப்பா, நான் சொல்றத கேளுங்கப்பா. அதுல இருக்கிற முள்ளு செடி, களை எல்லாமே எடுத்துருங்கப்பா. அப்பா போங்கப்பா. நம்மளுக்கு எதுக்குமா இந்த வேலையெல்லாம்? அப்பா, நீங்க அந்த ஆறை எனக்கு சுத்தம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் அதுல மீனை வளர்க்கலான்னு பாக்குறேன். அந்த வியாபாரத்தை செய்யறேன்ப்பா. சரிம்மா, அந்த வேலையை செய்யறது கஷ்டம்தான். ஏன்னா நம்மளும் கூலி வேலை செய்யணும்ல. அப்பா, முதல்ல நான் சொல்றத செய்யுங்க. நான் போய் மத்த பறவைங்களை பார்த்துட்டு வரேன். சரின்னு சொல்லி ராணி குருவி அங்கிருந்து கிளம்பி முன்னாடி போகும்போது ஸ்மைலி கொக்கு, மீனா கிளி, சசி பறவை 3 பேரும் ஒரு இடத்துல உக்காந்து இருந்தாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்க கிட்ட வந்து சேர்ந்துச்சு. என்னடி சசி, இங்க வந்திருக்க, ஏதாவது பணம் வேணுமா? பணம் இல்லடி, எனக்கு உங்க 3 பேரோட உதவிதான் வேணும். ஓஹோ, 3 பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் போட்டு நிறைய பணம் கொடுக்கணுமா என்ன? பணம் இல்லடி மீனா, உதவிதான். உதவினா பணமா? எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உதவினா பணம் தான். அதுக்கு தான் பணம் வேணுமான்னு கேட்டோம். பணம் எதுவுமே வேண்டாம். நம்ம ஊர்ல இருக்கிற ஆறு வத்தி போயிருக்குல்ல, அதன் சுத்தம் பண்ணி நம்ம எல்லாரும் சேர்ந்து அதுல மீனை வளர்க்கலான்னு பாக்குறேன். அப்போ கொக்கு நக்கலா, அப்போ நாங்க உன் கூட கூலி வேலை செய்ய வரணுமா ராணி? அப்போ ராணி குருவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அடடே பரவாயில்ல, நீ புரிஞ்சுக்கிட்ட சசி. அப்போ மீனா கிளி கோவமா, ஏன் சசி, உன் கண்ணுக்கு நாங்க எப்படி தெரியுறோம்? பால் அடைஞ்ச கிணறு, பால் அடைஞ்ச வீடு, இத சுத்தம் பண்றவங்க மாதிரி தெரியுமா? உன்னை அடிக்கணும்னு எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இங்க பாரு மீனா, இதுல அடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நம்ம ஊருக்குள்ள இருக்கிற ஆற நம்ம சுத்தம் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? தண்ணி பிரச்சனை இருக்காது, வறட்சி பிரச்சனை இருக்காது. எங்களுக்கு எந்த ஆறும் வேண்டாம், எந்த ஆறு வேலையும் நாங்க செய்ய மாட்டோம். நீ இன்னும் கிளம்பலாம் ராணி அப்படின்னு சொன்ன உடனே ராணி குருவி அவங்க பேச்ச கேட்டு கவலையோட கழுகு வீட்டுக்கு வந்துச்சு. என்ன ராணி, உனக்கு மட்டும் ஆறு வேலை எப்படி தெரியும்? சும்மா சொல்றது ஈஸி தான், ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம். நீ வேணும்னா அந்த ஆத்துக்குள்ள இறங்கி அது எல்லாமே சுத்தம் பண்ணி மீன் வளர்க்கறதுக்காக உபயோகப்படுத்திக்கோ. நான் தேவையில்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டேன். ஆனா அந்த வேலைக்கு என்ன மட்டும் நீ கூப்பிட தேவையில்லை. இருந்தாலும் ராணி பின்னாடி தங்கல, முன்னாடி அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு போய் ஆத்தங்கரையில வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அது கஷ்டப்பட்டதுக்கு பலனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இடி மின்னலும் சேர்ந்த மழை வந்தது. இப்படி ரொம்ப நல்ல மழை வந்ததுனால குருவி கஷ்டப்பட்டு ஆற சரி பண்ணி வச்சதுனால தண்ணியும் நல்லா நிறைஞ்சிச்சு. அக்கம் பக்கத்துல பச்சை பசேல்னு பில்லுங்க இருந்தது. அத பார்த்து எல்லா பறவைங்களும் ரொம்பவே சந்தோஷமா ஆனந்தப்பட்டுச்சுங்க.
இந்த ஆறுக்கு ராணி குருவியோட ஆறுன்னு பேரே வச்சிடலாம். இந்த ஆறுக்கு என் பேரு வச்சாலும் வைக்கலனாலும் எனக்கு இதுல மீன் வியாபாரத்தை செய்யறதுக்காக அனுமதி கொடுங்க போதும். ஆறுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கு ஆறுல எப்படி வேலை செய்ய தெரியும்னு சொன்னீங்க, நானும் செஞ்சு காட்டிட்டேன். இப்ப மீன் வியாபாரம் செய்யலான்னு இருக்கேன், அதையும் செஞ்சு காட்டுறதுக்கு உதவி செய்யுங்க. எனக்கு வியாபாரம் செய்ய தெரியலனாலும் தெரிய வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு செய்யறேன். அப்போ சரின்னு சொல்லிச்சு தேவா கழுகு. ராணி, உன் பேச்ச கேட்கும்போது நீ ஏதாவது சாதிச்சே சாதிப்பேன்னு உன் மேல எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு. உனக்கு இந்த ஆறுல மீனை வளர்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கறேன். எப்படி நீ வியாபாரம் செய்யறேன்னு நான் பார்க்க தானே போறேன். எனக்கு இன்னொரு உதவியும் வேணும். என்ன, காசு வேணுமா? ஆமாங்க ஐயா, எனக்கு வியாபாரம் செய்ய கொஞ்சம் காசு வேணும். ஐயா, மீன் வியாபாரம் செய்யும் போது முதல்ல வர காசையே உங்க கடனா வாங்கின காசா தீத்துறேன். சரி சரி, இப்பவே உன் காசை கொடுக்கறேன் அப்படின்னு கழுகும் காசை கொடுத்துச்சு. இப்படி ராணி குருவி காசை வாங்கிட்டு கவர்மெண்ட்ல இருந்து அனுமதியும் வாங்கிக்கிட்டு மீனை குட்டி குட்டி மீனுங்களா வாங்கி அந்த ஆறுல வளர்க்கறது மட்டும் இல்லாம அதுக்கு சரியா ஃபுட்டுங்களையும் போட ஆரம்பிச்சிச்சு. இப்படி மீனுங்களும் வளர ஆரம்பிச்சுதுங்க. ஒவ்வொரு விஷயத்த கத்துக்கிட்டு மீன் வளர்க்குற விவசாயத்தை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. நிறைய மீனுங்களும் செத்து போச்சு. அத பார்த்து மீனா, சசி, ஸ்மைலி சிரிச்சாங்க, கேவலமா பேச ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் ராணி குருவி கவலைப்படல. தப்பு பண்ணிட்டேன், மறுபடியும் அந்த தப்பு பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும்னு மறுபடியும் கத்துக்குச்சு. இப்படி 1-2 நாளுக்கு அப்புறம் நிறைய மீன் அந்த ஆறு மூலியமா கிடைச்சது. அப்பா, அம்மா, பொண்ணு 3 பேரும் மீனுங்களை கொண்டு போய் விற்க ஆரம்பிச்சாங்க. இதனால முதல் தடவை 15,000 லாபம் வந்தது. இங்க பாருமா, நீ நல்ல வேலையை தான் செஞ்சிருக்க. தேவா கழுகு கிட்ட வாங்கின கடனை கொடுத்துட்டு நம்மளுக்கு 10,000 ரூபாய் அதிகமா லாபம் நிக்குது. இந்த காசை மறுபடியும் முதலீடு பண்றேன். சரிம்மா, உன்னுடைய சந்தோஷம். இப்படி மறுபடியும் மீனை வாங்கி வளர்க்கறதுக்கு விட்டுச்சு. மறுபடியும் நல்லா லாபம் வந்துச்சு. இப்படி ராணி அந்த ஆத்துல நல்லபடியா மீன் வளர்க்கறதுனால மறுபடியும் தேவாக்களுக்கு 6 மாசம் எக்ஸ்ட்ராவா டைம் கொடுத்தது. இப்படி ராணியோட மீன் விவசாயம் நல்லபடியா நடந்தது. அவங்களோட குடும்பத்தையும் முன்னேத்திச்சு. ஒரு நாள் சசி, ஸ்மைலி, மீனா கிளி குருவி மீனுங்களுக்கு சாப்பாடை போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்தாங்க. என்ன பெரிய படிப்பு படிக்கிறவங்க எல்லாம் என்ன தேடி வந்திருக்கீங்க? ராணி, உன்னை தப்பா பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடு. சரி சரி, இப்ப எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நீ மன்னிச்சிடுவேன்னு சொன்னா மட்டும்தான் நாங்க எதுக்கு வந்தோம்னு சொல்லுவோம். சரி சரி, மன்னிச்சிட்டேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க. நீ எங்களை பத்தி தப்பா நினைக்கலன்னா எங்களுக்கும் வியாபாரத்தை பத்தி சொல்லிக் கொடு. ஆ, கண்டிப்பா சொல்லி கொடுக்கறேன். அது எல்லாத்துக்கும் நீங்க எனக்கு ஃபீஸ் கொடுக்கணுமே.
அவங்களும் ஃபீஸ குடுக்கறோம்னு சொன்னாங்க. இப்படி அன்னையில இருந்து மீன் விவசாயத்தை எப்படி செய்யறதுன்னு படிப்பையும் கத்துக்கிட்டாங்க. தன்னம்பிக்கை தைரியம் இருந்தா நம்ம ஏழையா இருந்தாலும் முன்னேறி போகலாம். அப்படி செய்யறதுனால நம்மள பத்தி கேவலமா பேசினவங்க முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நடக்கலாம். இந்த யோசனை நம்மளோட வாழ்க்கைய மாத்தோன்னு நம்ம யோசிக்கணும். யாரையுமே எப்பவுமே குறைஞ்சி எடை போட்டு தப்பா பேசுறத நம்ம நிறுத்திக்கணும். 3 நாளா தொடர்ந்து மழை விழுந்துகிட்டே இருக்கிறதுனால காட்டுக்குள்ள இருக்கிற பறவைங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது. பறவையோட வீட்ல பசியில 2 பசங்களும் பசிக்குது பசிக்குதுன்னு அழுந்துகிட்டு இருக்கும்போது வீடு அங்கங்க ஒழுகிக்கிட்டு இருந்தது. அந்த வீட்டுக்குள்ள பறவை தன்னோட பசங்களை ஒரு பக்கம் நிக்க வச்சது. இந்த ஒரு குட்டி பறவை, அம்மா நான் எப்படியும் கொஞ்சம் பெரியவ, பசிய தடுத்துக்குவேன். ஆனா தம்பி ரொம்ப சின்னவன், அவனால பசிய தாங்க முடியாது. குருவி சித்திக்கிட்ட இல்லனா கிளி பெரியம்மா கிட்ட கழுகு ஆண்டி கிட்ட யாருகிட்டயாவது சாப்பாடு இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேளுங்கம்மா. கொஞ்சம் ஏதாவது கொடுத்தா தம்பியோட பசி அடங்கிடும். ஐயோ என் பசங்களா, இந்த வேலைய நான் எப்பவோ செஞ்சிட்டேன். உங்க சித்தி கிட்ட கேட்டேன், உங்க கழுகு பெரியம்மா கிட்டயும் கேட்டு பார்த்துட்டேன். என்னம்மா சொன்னாங்க? ஏதாவது சாப்பாடு குடுக்கறேன் அப்படின்னு சொன்னாங்களா? இல்லம்மா, இந்த அடிக்கிற மழையில வெளியே அவங்களாலையும் போக முடியாம எங்க வீட்லயும் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாங்க. என்னாலையும் எதுவுமே பேச முடியாம நானும் போனை வச்சுட்டேன். காக்கா மாமா கிட்ட கேட்டீங்களா? என்னம்மா சொல்றீங்க? உங்க மாமா கிட்டயா? ஆமாங்கம்மா, உங்க அண்ணன், அதான் எங்களோட காக்கா மாமா. வீட்டுக்கு பிடிக்காம நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு உங்க மாமா அன்னையில இருந்தே என்கிட்ட பேசுறதே இல்ல. வீட்டு வாசப்படிக்கு போனா திறந்திருந்த கதவு சாத்திடுறாங்க, ஜன்னல் திறந்திருந்தா ஜன்னலையும் சாத்திடுறாங்க. அது இல்லம்மா, நான் எப்படியோ பசிய தாங்கிக்குவேன். ஆனா தம்பி பசி பசின்னு அழுந்துகிட்டே இருக்கான். அவன் பசிய தாங்க முடியாதுல்ல. தம்பிக்காக மாமா கிட்ட கேட்டு பாருங்கம்மா. பறவை கண்ணீர் விட்டுச்சு. தன்னோட பையன் பறவை வயிறு வலி அப்படின்னு, அம்மா அம்மா எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குதம்மா, வயிறு வலி என்னால தாங்க முடியல அம்மா, அம்மா ரொம்ப வலிக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்கம்மா அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுந்துகிட்டு இருந்தான். அப்போ அம்மாவோட மனசு கல்லு மனசா ஆயிடுச்சு. கஷ்டத்தோட கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தது. ஆனாலும் அக்கா பறவை தன்னோட தம்பியோட கஷ்டத்தை பார்க்க முடியாம கொட்டுற மழையில மழை வருதுன்னு கூட பார்க்காம தன்னோட தம்பிக்காக பறந்து போய்கிட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து காக்காவோட வீட்ல காக்காவும் அதோட பொண்டாட்டியான குருவியும் ரெண்டு பேரும் சந்தோஷமா டிவி பார்த்துக்கிட்டே, எங்க நாளைக்கு நான் ஹாஸ்டல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற நம்மளோட பசங்களை போய் பார்த்துட்டு வரலான்னு பாக்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க? ஆ கிளம்பு குருவி, பசங்களை பார்க்க போறேன் அப்படின்னா நான் மட்டும் என்ன வேண்டான்னு சொல்லுவேனா? மழை வேற 3 நாளா பயங்கரமா பேஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ எப்படி போவ?
காலையிலேயே ஒரு பஸ் வரும் இல்லைங்க, அந்த பஸ்ல போனா ஒரு மணி நேரத்திலேயே போய் சேர்ந்துடலாம். பசங்களை போய் பார்த்து பசங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு இப்பவே செஞ்சு வச்சிடுறேன். என்ன சொல்றீங்க? சரி சரி, பசங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு நீயும் பார்த்து பத்திரமா வா. சரிங்க, இப்போ குருவியோட கடைக்கு போய் கொஞ்சம் பூரி மாவை வாங்கிட்டு வாங்க. பசங்களுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும்ல. சரி, பூரி மாவை கொண்டு வரேன். என்ன குழம்பு செஞ்சு எடுத்துட்டு போவ பசங்களுக்கு? கொஞ்சம் தக்காளி இருக்குங்க, தக்காளி ஃப்ரை பண்ணி செஞ்சு கொண்டு போறேன். தக்காளி ஃப்ரையா பூரிக்கு நல்லாவா இருக்கும்? பசங்களுக்கு சிக்கன் கொண்டு வரேன், செஞ்சு கொண்டு போ. நம்ம பசங்களுக்கு சிக்கன் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்ல. நம்ம பசங்க பூரி கூட சிக்கனை வச்சு வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. சரிங்க, பூரி மாவு கூட சேர்ந்து சிக்கனையும் கொண்டு வந்துருங்க. நாளைக்கு அதே செஞ்சு கொண்டு போறேன். உங்க பசங்களுக்கு பிடிச்சது தானே கொண்டு போனோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது டிவி ஸ்கிரீன்ல ஒரு ஆங்கர் வந்து, இப்ப வந்த பிரேக்கிங் நியூஸ், வங்காள பக்கத்துல அதிகமா காத்து வீசுறனால இன்னும் 2-3 நாளைக்கு இடியோட சேர்ந்து பயங்கரமா மழை வரப்போகுதுன்னு இப்பதான் தெரிவிச்சிருக்காங்க. அதனால தண்ணி பக்கத்துல வீட்டை கட்டி இருக்கிறவங்க உயரமான இடத்துக்கு போய் தங்கணும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு நியூஸ்ல சொல்லிக்கிட்டு இருக்கும்போது குருவியும் காக்காவும் ஒருத்தர மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. காத்து பயங்கரமா வீசிக்கிட்டு இருந்தது. வீட்டோட ஜன்னலுங்க எல்லாம் காத்துல படபடன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தது. குருவி சீக்கிரமா போடி, போய் ஜன்னலெல்லாம் சாத்து அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தது. உடனே குருவி போய் ஜன்னலெல்லாம் சாத்திடுச்சு. காக்கா உக்காந்து நியூஸ் பாத்துக்கிட்டு இருந்தது. குருவி தன்னோட புருஷன் காக்கா கிட்ட, ஏங்க நம்ம பசங்க இருக்கிற இடம் உயரத்துல இருக்கா இல்ல கீழே இருக்கா அப்படின்னு கேட்டது. ஐயோ குருவி, நான் இத பத்தி இவ்வளவு நாள் யோசிக்கவே இல்லை, இப்பவே கால் பண்ணி கேக்குறேன் இரு அப்படின்னு தன்னோட செல்போன் எடுத்து போன் பண்ணிச்சு. அது கேர்ள்ஸ் ஹாஸ்டல் வார்டனா கொக்கு இருந்தது. கொக்கு போனை எடுத்து, இங்கே பாருங்க சார், நாங்க நல்ல சேஃபான இடத்துல தான் இருக்கோம். உங்க பசங்களுக்கு இங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க பத்திரமா இருங்க. ஆ சரிங்க, நாங்க கவலைப்பட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணோம், எங்க பசங்களை பத்திரமா பாத்துக்குங்க அப்படின்னு காக்காவும் போனை வச்சிடுச்சு. குருவி தன்னோட புருஷங்கிட்ட, எங்க பசங்க அப்படின்னு சொல்லும்போதுதான் ஞாபகம் வருது, உங்களோட தங்கச்சி என்னோட நாத்தனாரு, அவ வீடு மழையில எப்படி இருக்கோ, வீடும் அங்கங்க ஒழுகிக்கிட்டே இருந்துச்சு. பசங்க எப்படி இருக்காங்களோ, சாப்பிட்டாங்களோ இல்லையோ ஒண்ணுமே தெரியல. இப்ப புருஷன் காக்கா எதுவுமே பேசாம மௌனமா உக்காந்துருந்தது. பாவங்க, 2-3 நாளா மழை இப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கு. வெளிய போனாங்களோ இல்லையோ, வேலைக்கு போனாங்களோ இல்லையோ, சாப்பிட்டாங்களோ இல்லையோ பசங்க அப்படின்னு குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காக்கா சாப்பிடுற சாப்பாட பக்கத்துல வச்சுச்சு. இதுதாங்க ரத்த சம்பந்தம், நான் சொன்ன உடனே நீங்க சாப்பிடவே இல்லை பாருங்க. உங்க தங்கச்சி மேல கொஞ்சம் கருணைய காட்டுங்க, பாவங்க.
ஆமா, எனக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது குருவி பறவை வந்து கதவை தட்டிச்சு. மாமா, அத்தை, கதவை திறங்க, மாமா, அத்தை அப்படின்னு சத்தம் போட்டு கதவை தட்டிக்கிட்டு இருந்தது. உடனே காக்காவும் குருவியும் கவலைப்பட்டுக்கிட்டு குட்டி பறவை தான் வந்திருக்குன்னு நினைச்சு போய் கதவை திறந்தது குருவி. குளிர்ல மழையில நனைஞ்சு உதறிக்கிட்டு இருக்கிற பறவைய பார்த்து, ஐயோ என்னம்மா இந்த கொற்ற மழையில வந்திருக்க, ஏன் இப்படி உதற, சரி முதல்ல வீட்டுக்குள்ள வா அப்படின்னு பறவைய உள்ள கூட்டிக்கிச்சு. காக்கா கவலைப்பட்டுக்கிட்டு வெளியே எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருந்துச்சு, தன்னோட தங்கச்சியும் தங்கச்சியோட பையனும் வந்திருக்காங்க அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க யாருமே வரல அப்படின்னு ராஜு காக்கா புரிஞ்சுக்கிச்சு. ராஜு காக்காவோட பார்வைய பார்த்து ரெண்டு பேரும் தன்னோட தங்கச்சி குழந்தைய தேடுறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு அதுல குட்டி பறவை, எங்க அம்மாவும் என் தம்பியும் வரல, உங்க அம்மாவுக்கு வரட்டு கௌரவம், அதுக்குதான் வரல அப்படின்னு கதவு சாத்திச்சு. இங்க வாமா, குளிர்ல நடுங்குற பாரு அப்படின்னு குருவி பறவைய கூப்பிட்டது. அத்தை, குளிர்ல உதறிக்கிட்டு இருக்கிற என்னதான் உங்க கண்ணுக்கு தெரியுது, வீட்டுல பசியோட தவிச்சுக்கிட்டு இருக்கிற என் தம்பி உங்களுக்கு தெரியல, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க, என் தம்பிக்கு நான் கொண்டு போறேன் அத்தை, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். குருவியும் காக்காவும் அந்த வார்த்தையை கேட்டு கஷ்டப்பட்டாங்க. மாமா, நீங்க எங்களுக்கு மாமான்னு குடுக்கலனாலும் பரவாயில்ல, யாரோ பிச்சைக்காரங்களுக்கு போடுறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு பறவை சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு காக்காவோட மனசு ரொம்ப கவலைப்பட்டது. ஏமா ஏன் அப்படி சொல்ற, நாங்க இருக்கும்போது நீங்க ஏன் பிச்சை எடுக்கணும், இருமா சாப்பிட ஏதாவது இப்பவே கொடுக்கறேன் அப்படின்னு குருவி அங்கிருந்து பறந்து போய் சாப்பிடறதுக்கு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொடுத்துச்சு. இந்தாம்மா எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்த உடனே பறவை மாமாவை பார்த்துச்சு. குருவி அந்த பார்வையை புரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கன்னு சொல்லுங்க, வாங்கிக்கம்மா. அப்போ பறவை சந்தோஷப்பட்டுச்சு. மாமா, நான் வரும்போது ஒண்டியா வந்துட்டேன், இப்போ திரும்பி போகணும்னு சொல்லும்போது ரொம்ப பயமா இருக்கு, கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வரீங்களா அப்படின்னு கேட்ட உடனே குருவியும் காக்காவும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. எனக்கு மாமான்னு ஒருத்தர் இருக்காருன்னு உங்களை நம்பி வந்தேன், அதே மாதிரி உங்களை நம்பினதுக்கு எங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இல்லம்மா, உன் கூட நாங்க ரெண்டு பேரும் வரோம் அப்படின்னு சொல்லி பறவைய கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் பறவையோட வீட்டுக்கு வந்தாங்க. உடனே குட்டி பறவை, அம்மா அம்மா இங்க வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு யாரு வந்திருக்காங்கன்னு பாருங்க. பறவையும் பார்த்தது. அண்ணனை பார்த்த உடனே கண்ணீரை விட்டுக்கிட்டு பாசத்தோட அண்ணே அப்படின்னு வந்து கட்டி புடிச்சுக்கிச்சு. காக்காவும் தங்கச்சிய பார்த்த உடனே கண்ணீர் விட்டது. உங்க ரெண்டு பேரும் பாசத்தோட அணைச்சுக்கிறத பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. குட்டி பறவை தன்னோட தம்பிக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தது. இனிமே நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, நம்மளுக்கு நம்ம மாமா இருக்காரு. நம்ம மாமா இனிமே நம்மள ரொம்ப பத்திரமா பாத்துக்குவாரு. மாமா அப்படின்னு பையன் பறவை கூப்பிட்ட உடனே காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. சொல்லுப்பா.
மாமா, எங்க அப்பா செத்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை பாத்துக்கிட்டாங்க. அம்மா, எங்க அம்மா மேல கோவப்படாதீங்க மாமா. எங்க அப்பாவுக்கு அடுத்து எங்களை பார்க்க யார் இருக்கா? நீங்க தானே இருக்கீங்க. எங்க மேல கோவப்படாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே காக்கா கண்ணீர் விட்டுக்கிட்டு, இல்லம்மா இல்ல, நான் எதுக்கு உங்க மேல கோவப்பட போறேன்? சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிச்சு. குருவியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. வெளிய மழை இன்னும் அதிகமாயிட்டே போச்சு. கிளி இருக்கிற வீடோட ஓடு கூட உடைஞ்சு போச்சு. அப்போ கிளி தன்னோட பசங்க கிட்ட, வாங்கம்மா நம்ம காக்கா மாமா இருக்கிற வீட்டுக்கு போலாம், ஏன்னா வீடு விழுற மாதிரி இருக்கு அப்படின்னு அங்கிருந்து பறந்து போனாங்க. இந்த நேரம் பார்த்து கழுகோட வீடு கூட எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. கழுகு வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது இருந்தா தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தது. இப்போ கொட்டுற மழையில பறவை தன்னோட பசங்களை கூட்டிக்கிட்டு தன்னோட அண்ணன் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தது. அப்போ கழுகு சத்தத்தை கேட்டு காக்கா கழுக காப்பாத்துச்சு. கழுகையும் கூட்டிக்கிட்டு காக்கா வீட்டுக்கு வந்தது. இப்படி காக்காவோட வீட்டுல எல்லா பறவைங்களும் பத்திரமா இருந்தாங்க. ஆனா மழை மட்டும் நிக்காம பேஞ்சுக்கிட்டு இருந்தது.